வணக்கம், நான் உங்கள் லூகாஸ் அருண் விஜய்.
வணக்கம், நான் உங்கள் லூக்கா சுஷன் விஜய். இன்று கல்லாமை என்னும் அதிகாரத்திலிருந்து முதல் திருக்குறளையும் அதன் பொருளையும் கூற வந்துள்ளேன். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக்கொள்ளல். இதன் பொருள், நிறைந்த அறிவாற்றல் இல்லாமல் அவையில் பேசுவதென்பது தாயமாடுவதற்கு தேவையான கட்டம் போட்டுக் கொள்ளாமலே சொக்கட்டான் ஆடுவதை போன்றதாகும். அதாவது நாலு பேர் இருக்கக்கூடிய சபையில் ஒருவன் தன் கருத்தை சொல்ல வேண்டுமானால் நூலறிவு பெற்றவனாக அவன் இருத்தல் வேண்டும். அதாவது அவன் சொல்ல வரும் விஷயத்தை அவன் நன்கு கற்றறிந்து தெளிவு பெற்ற பின்புதான் பேச வேண்டும் என்பதையே திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் கூறியுள்ளார்.
நான் இன்று கேள்வி என்ற அதிகாரத்திலிருந்து முதல் திருக்குறளையும் அதன் பொருளையும் கூற வந்துள்ளேன். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதன் பொருள், செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெறும் செல்வமே எல்லா செல்வங்களுள்ளும் தலையாய செல்வமாகும். அதாவது பல சிறப்பான விஷயங்களை நாம் செவி வழியாக கேட்டு தெளிவு பெற்று நம்மை வளர்த்து கொள்வதே நாம் பெறும் செல்வங்களிலெல்லாம் மிகச்சிறந்த செல்வமாகும் என்கிறார் திருவள்ளுவர் இந்த திருக்குறளில். நன்றி.
வணக்கம்.